இந்த கொள்ளு குழம்பு செய்யறதுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன். நான் ஒரு சின்ன கிண்ணத்தில் தான் வைக்கிறேன். இது ஒரு 3 பேர் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ஒரு முழு நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 10 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு இருக்கும். அவ்வளோதான். இது சிம்பிளாக வைக்கிறது. மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா கொள்ளு தான். கொள்ளு ஒரு ஸ்பூன், இந்த சின்ன கிண்ணம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி அளவுக்கு அளவு சொல்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு, அதை ஃபஸ்ட்டு போட்டு ட்ரையாக வறுத்துக்குங்க. அதோட ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதையும் போட்டு வறுத்துக்கிட்டு சீரகம் வெந்தயம் அடுத்து ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் அதையும் போட்டு சேர்த்து வதக்கிக்குங்க. எல்லாம் நிறுத்திட்டு அடுப்பை நிறுத்தினதுக்கப்புறமா ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை போட்டு அதையும் வதக்கி நிப்பாட்டி வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறினோன்னே இதை வந்து நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். புளி கரைச்சாச்சு. குழம்புக்கு தேவையான உப்பு ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், மிளகு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கணும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த வதக்கி அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டு அதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக குழம்பு வச்சாலே போதும். இது ஒரு கரண்டி போட்டுக்கிட்டாலே ஒரு தட்டு சாதம் சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு தேனாட்டம் இருக்கும். ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கும் இந்த மழை நேரத்துக்கு. நம்ம டாக்டர்கிட்ட போய் மருந்து மாத்திரை சாப்பிட்றத விட இது போல் நம்ம வந்து சமையலில் யூஸ் பண்ணி சாப்பிட்டுட்டோம்னா நம்மளுக்கு நல்லா சமையலும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும், மருந்து மாத்திரைக்கும் ரிலீஃபாக இருக்கும். அவ்வளோதான். இந்த குழம்ப வந்து கூட்டியாச்சு. இப்போ உப்பு உரப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தாளித்து விட்டுறலாம். பேன் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இது வந்து நல்லெண்ணெயில் வச்சா நல்லாயிருக்கும். நிறையா ஊற்றுனா நான் கொஞ்சமாக ஊற்றுறது உங்களோட ஆப்ஷன். நிறையா ஊற்றுனா நிறையா குழம்பு வைக்கிறதா இருந்தால் நல்லா ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு கூட கெட்டு போகாமல் இருக்கும். கறி வடகம் தாளிச்சோடனே பூண்டை போட்டுக்கலாம். அது கூட வெங்காயம், இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு வெங்காயம் நல்லா இந்த போல் செவக்கணும். நல்லா செவந்து வதங்கினதும் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற குழம்பு எடுத்து ஊற்றிக்கலாம்.
கொஞ்சமாக தளரவே கரைச்சிக்குங்க. அப்போ தான் நல்லா கொதித்து எண்ணெய் படர்ந்து வரப்போ நல்லா வெண்ணெயாட்டம் இருக்கும். கொஞ்சமாக கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா கொதித்து திக்காக வரட்டும். அது வரைக்கும் கொதிக்கட்டும். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவு திக்னஸ் வந்ததும் நம்ம அந்த குழம்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கணும். குழம்பு வந்து சூப்பராக ரெடியாக கம கமன்னு நல்ல வாசனையோடு ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த குழம்பு. சளியெல்லாம் பஞ்சாக பறந்து போயிடும் இதை ஒரு வேளை வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா. இப்போ நம்ம எடுத்து அதே கிண்ணத்துலேயே நான் ஊற்றிக்க போகிறேன். எந்த குழம்புல கூட்டணுன்னா குழம்பு அதே அளவு வந்திருக்குது பாருங்கள். அந்த சின்ன கிண்ண அளவு தான் நான் வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் கொஞ்சமாக வைக்கிறதொட்டு இந்த கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நான் நிப்பாட்டிட்டேன். நீங்கள் இன்னும் ஒரு வாரம் வச்சு கூட சாப்பிட்லாம் அந்த குழம்ப. அதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டு எண்ணெய் இன்னும் அதிகம் ஊற்றி நல்லா வற்ற விட்டு வச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். சளி பிடிச்சி இருமல், சளி, தும்மல் இதெல்லாம் இருக்கிற நேரத்தில் இந்த குழம்ப வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உடனடி நிவாரணம் கிடைக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.